ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ப்ரோ, மகேந்திரா யுவா டெக் ப்ளஸ் என்ன மைலேஜ் வருது, ரொட்டேட்டருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு நண்பா. அந்த டாபிக் தான் பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி ரெண்டாவது, இந்த வண்டின்னு இல்லை, எல்லா வண்டியிலையுமே ரொட்டேட்டர் ஓட்டினா எப்படி மைலேஜ் கொண்டு வர்றது, அதே மாதிரி உழவு எப்படி நீட்டாக ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த வண்டின்னு இல்லை, எல்லா வண்டியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் ஓட்டையில் மணிக்கு நாலரை டு அஞ்சுக்குள்ளே, ஈரக்காடாக இருந்தால் அஞ்சு, நான் இந்த மாதிரி புழுதி காடாக இருந்ததுன்னா நாலரையே தாண்டாத உழவு டெட்டு ஃபுல்லாக விட்டு எப்படி ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சின்ன சின்ன ட்ரிக்ஸ் மட்டும் பார்க்கலாம் நண்பா. இப்போ நம்ம வந்து ஓட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா செம்மண்ணு காடு தான். இதுக்கு என்னோடய கணிப்புப்படி மணிக்கு மூன்றரை ஆரம்பம், நாலு டு நாலரைக்குள்ளே தான் நண்பா போயிருக்குங்கிறது என்னோடய கணிப்பு. அதே மாதிரி சரி, மைலேஜ் வந்து அப்புறம் பார்க்கலாம். வண்டி வந்து ரொட்டேட்டருக்கு எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ரொட்டேட்டருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ஒன்றும் மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்கிற அளவுக்குலாம் எதுவும் இல்லை. மைனஸ் பாயிண்ட்னா மேஜராக சொல்ல போனால் ஈரக்காட்டில் ஓட்டையில் கத்தியில் மண்ணு பிடிச்சிக்கும், அது வந்து உதற முடியாது. இந்த வண்டின்னு இல்லை, இப்போ வர எல்லா புது வண்டியுமே அப்படி தான் நண்பா. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் மீட்ரு, இப்போ நைட்டு உழவு ஓட்டி கொண்டு போய் நிப்பாட்டுறோம். காலையில் எடுத்து மீட்ரு போட்டோம்னா ஒரு செகண்டு ஓடாது. ஒரு ஒரு செகண்டுன்னு இல்லை, ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அரை மணி நேரமாகவே கூட ஓடாது நண்பா. அரை மணி நேரம் கழித்து டக்குன்னு மீட்ரு வந்து என்ன ஆர்பிஎம் வச்சுருக்கிறோம் வச்சுருக்கிறோமோ அந்த இதுக்கு நேர் வந்துடும். இந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி டீசலு டீசலு அப்போ தான் ஃபுல் பண்ணியிருப்போம், எம்டியில் இருக்கும். இப்படி தான் நாலு கோடு காட்டும். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து டக்குன்னு அஞ்சு கோடு காட்டும். அடுத்த ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷம் கழித்து தான் ஃபுல்லாகவே காட்டும். மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல போனால் இதுதான் நண்பா, மீட்ரு பிரச்சனை. ரெண்டாவது செல்ஃப் மோட்ரு டைனமோ பெல்ட் இருக்குது பாருங்கள். டைனமோ பெல்ட்டு அடிக்கடி ஸ்லிப் ஆகிக்கிட்டே அப்பப்போ கட் ஆகிக்கிட்டே இருக்குது, அந்த ஒரு பிரச்சனை. அடுத்தது செல்ஃப் மோட்ரு ஏதோ ஒரு டைமு ஸ்டார்ட் ஆகாது நண்பா, செல்ஃப் மோட்ரு பிரச்சனை.
Self motor, meter, dynamo belt கூட அது பிரச்சனை இல்லை, குவாலிட்டி இல்லைன்னு கூட சொல்லி சொல்லலாம். பெல்ட்டு தானே, எந்த நேரத்தில் போகும்னு சொல்லி சொல்ல முடியாது. டைனமோவும் செல்ஃப் மோட்டரும் மீட்டரும் மட்டும் கம்பெனிலேருந்து வரையிலே ஆல்ட்ரு பண்ணி விட்ருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். புதுசாக ஏதாவது சேஞ்ச் பண்ணோம். ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல போனீங்கன்னா நாற்பத்தொம்போது ஹெச்பிக்கு பவர் வந்து இந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறத தரம் சீரியஸாக ஆர்வமாக இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் நாற்பத்தொம்போது ஹெச்பி தான், ஐம்பது ஹெச்பி கிடையாது நண்பா. இங்கே பாருங்கள், நார்மல் பிடிஓ தான், மீடியம் செகண்டு ஆர்பிஎம் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எம்டியில் பதினாறு வைப்போம். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். எம்டியில் பதினாறு, லோடில் பதினஞ்சு. லிவருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எப்போவுமே கீழே இறக்கி தாண்டா வச்சுருப்பேன், இன்றைக்கி ஏன்டா ஒரு லிவர் மேலே தூக்கி வச்சுருப்பீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும். என்ன ஒரு ரீசன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சைடு பட்டை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி போட்டோம். ரெண்டாவது ஓட்டைக்கு வந்து கீழே இறக்கி போட்டோம். மொதல் ஓட்டையில் வந்து தண்ணி பாயாத காடு, சோளத்தட்டு காடெல்லாம் உழவு உழவுன்னு சொல்லி இறக்கி போட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கலப்பையில் உழவு ஓட்டினது நம்ம தான் ஓட்டணும். ஓட்டி ஒரே ஒரு வாரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வாரம் நாலு நாளுக்குள்ளே இருக்கும். இதே வண்டியில் தான் ஓட்டணும், ஃபுல் டெப்த் விட்டு. இப்போ அதே வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சென்சிங் பாயிண்டில் போடல, எம்டியில் தான் போட்டு இந்த அளவுக்கு மேலே தூக்கி வச்சுருக்கோம். மீடியமான உழவு. இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குது. ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, நீட்டாக அருமையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ஈரக்காட்டுக்கு மட்டும்தான் நண்பா வந்து பார்த்தீங்கன்னா தம்மு வாங்க, லோடு வாங்குது. தப்பா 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 தப்பான்னு அப்படியே வண்டி லோடு வாங்கிக்கிட்டே போகும். கத்தியிலேயே மண்ணு பிடிக்கலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஈரக்காட்டில் ம லோடு வாங்கும். அரை ஈரம் இதை இப்போ இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நப்பான ஈரம் தான். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தெரிவிக்கல, வண்டி அப்படியே போயிடுது. அதே மாதிரி ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இதில் வண்டியில் எடுக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா டூ வீல் டிரைவ் எடுக்கவே எடுக்காதீங்க, ஃபோர் வீல் டிரைவ் எடுங்க. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அஞ்சு கலப்பை ஓட்டிக்கிட்டே இருப்போம், மூலையில் போய் திருப்பியில் வாட்டமாக திருப்புறோம், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். இந்த மண் பொது பொதுன்னு இருக்கிற காட்டுலாம் போகும். அதே கொஞ்சம் இருவலாக இருக்கிற காட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா டயர் ஸ்லிப் ஆகிக்கிட்டு உக்காரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஒரு டிஃப்ரெண்ட்டாக பவரே பத்தாத மாதிரி தோணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபோர் வீல் டிரைவில் எடுக்க பாருங்கள். இது மைலேஜ் ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரக்காட்டுக்கு நாலரை ஆரம்பம், அஞ்சு டு அஞ்சரை, அஞ்சு ஆ அஞ்சரைக்கு கிட்ட போகும் நண்பா. நல்லாவே களிமண் காட்டில் ஈரத்தில் ஓட்டையில் கத்தியில் வந்து மண் பிடிக்கிற கண்டிஷனில் ஓட்டையில் மணிக்கு சாதாரணமாக அஞ்சுலாம் போகும்.
நான் அனுபவப்பட்ட முறையில் சொல்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஈரக்காடாக இருந்தாலும் சரி, உழ வரக்காடாக இருந்தாலும் சரி, விதப்பாக இருந்தாலும் சரி, குறை உழவாக இருந்தாலும் சரி, விட்டு தான் ஓட்டுவோம். அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா கோழி குப்பை இறச்சிருக்காங்க. ஒரே உழவு மக்காசோளம். நாளைக்கு காலையில் ரைனோஸ் இழுத்து மக்காசோளம் ஊனிடுவாங்க. அப்படிங்களேன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப செம்மண்ணும் கிடையாது, ரொம்ப களிமண் காடும் கிடையாது நண்பா. ரெண்டுமே கலந்த சாயில் மாதிரி இது. அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக செகண்ட் கீரில் தான் போகுதுங்க பாருங்கள். இதுக்கே கட்டி கட்டியாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுவே சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்லாம் ரொட்டேட்டரில் பண்ணியிருக்கோம் நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக லோடு வாங்குற மாதிரி தெரியாது. என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா முன்னாடி வந்து ரொட்டேட்டரை ஒரு இன்ச்சு, அதாவது அந்த அந்த கடைசி போல்ட்டும் இந்த சைடில் பாருங்கள், அந்த நாள் டோர்கிட்ட இருக்க கடைசி போல்ட்டும் இந்த நாள் இருக்க போல்ட்டும், ஐயோ ஐயோ சொட்டை விழுந்திருக்கும் நேரம் காடு விழுந்துருச்சுடா. சரி, ரொட்டேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சரிசமமாக வைப்பாங்க. நம்ம வந்து எப்போவுமே அப்படி வைக்கிறது கிடையாது நண்பா. சரிசமமாக வைக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டரை அந்த கத்தி, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நிறுத்திட்டே கொண்டு போய் காட்டிடுறேன். ரொட்டேட்டரை சரிசமமாக வச்சோம்னா கத்தி எப்படி தெரியுமா நண்பா தேயும்? இந்தா பாருங்க, தேஞ்சிருக்குதா? இப்படி தான் தேயும். இந்த இது சீக்கிரம் தேயும், இது பொறுமையாக தேயும். அதுவே நீங்கள் வந்து முன்னாடி ஒரு இன்ச்சு கமுத்தி வைக்கல ரொட்டேட்டர் கத்தி எப்படி தேயும் பாருங்கதா. அந்த கத்தி தெரியுதா? இந்த இடத்துல பாருங்க, இந்த கத்திக்கு அடுத்த கத்தி ஒரே ஈவனாக, அதாவது இந்த சென்டரில் தேயும். சென்டரில் தேஞ்சு ஓரத்தில் தேயாமல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தேயும். அந்த மாதிரி தேயலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தேய கண் தேயிற கண்டிஷனில் இருக்குது. அந்த கத்தி இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம் மேலே ஏறினதுமே ரொட்டேட்டர் நேர் பண்ணிக்கிட்டோம்னா முன்னே தளவு தேயும், இந்த முன்னாடி தேயாது நண்பா. அப்போ கத்தி வந்து சீக்கிரம் நல்லா தேயும், டக்குன்னு கழட்டி போட்டலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஓரத்தில் இருந்த கத்தி, இது ஓரத்து, இது லூஸ் கத்தி. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புது கத்தி போட்டாச்சு. ஏன் புது கத்தி போட்டோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓரத்தில் வர உழவு நடுவில் வர உழவு ஓரத்தில் வராது. இங்கே பாருங்கள், மேக்ஸிமம் அரை அடி இறங்கியிருக்கும் நண்பா, அரை அடிக்கு மேலேயே இருக்கும். ரெண்டாவது ஓட்டையில் கழட்டி போட்டோம். வாங்க வண்டி ஓட்ட ஓட்ட வீடியோ எடுத்துக்கலாம். வெறும் புழுதி ச பதினாறு.
அடுத்தது என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ஆ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ரொட்டேட்டர் ஒரு இன்ச்சு கமுத்தி வச்சு தான் ஓட்டுவோம். பின்னாடி இருக்கிறத விட முன்னாடி ஒரு இன்ச்சு கமுத்தி வச்சு ஓட்டுவோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டோர் வந்து மேலே ஒரு ஓட்டை தூக்கி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறோம் நண்பா. எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வர காட்டுலாம் ஓட்டுனீங்கன்னா நம்ம ரொட்டேட்டர்லேயே வர காட்டில் ஓட்டலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா உழவு வராத மாதிரி தான் இருக்கும். அந்த மேலே மண் பார்த்தீங்கன்னா இது ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி. இது வந்து டோரு மட்டும் அழுத்துறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உழவு வந்து வராது. வண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உழவு ஓட்டின காடாக இருந்தாலும் சரி, உழவு ஓட்டாத காடாக இருந்தாலும் சரி, லோ செகண்டு தான். நம்ம லோ தேர்டுக்கே போக மாட்டோம் இந்த வண்டியில். லோ செகண்டு இதில் என்னடா பெருமைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மற்ற வண்டி லோ ஃபஸ்ட்டில் போகிறது, இது லோ செகண்டில் போகும் நண்பா. அதனால் நாம் வந்து லோ செகண்ட்லேயே தான் ஓட்டுவோம். வண்டி பொறுமையாக போகும். ரொட்டேட்டரோட வேகம் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக சுற்றும் கத்தி. இப்போ எப்படி சொல்கிறதுனா லோ தேர்டில் போகலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சுக்கு வெட்டும். ஆ ஒரு கத்தி மூணு இன்ச்சில் வெட்டும். அதுவே லோ செகண்டில் போகலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணு இன்ச்சுக்குள்ளேயே கத்தி ரெண்டு வருஷத்துக்கு வெட்டும். எப்படி சொல்கிறதுனா இப்போ ரெண்டு இன்ச்சு இருக்குங்களா, இந்த ரெண்டு இன்ச்சுக்குள்ளே லோ தேர்டில் போகல ஒரே ஒரு டைம் தான் கத்தி வந்து இந்த ரெண்டு இன்ச்சுக்குள்ளேயும் வெட்டும். அதே நீங்கள் லோ செகண்டில் போகையில் இந்த ரெண்டு இன்ச்சுக்குள்ளேயே கத்தி ரெண்டு கத்தி வெட்டும். அப்படின்னா ஒரு கத்தி ஒரு இன்ச்சுக்கு, இன்னொரு கத்தி ஒரு இன்ச்சுக்கு. அப்போ மண் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா கத்தியில் வந்து மண் பிடிக்காது. அதே மாதிரி என்ன சொல்கிறது, கத்தியில் வந்து மண் பிடிக்காது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வந்து பெரும் பெரும் கட்டியாக வராது, தூள் தூளாக தூள் தூளாக அடிச்சு எறிஞ்சிரும். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு மண் வந்து வாரி முன்னாடி போடுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பின்னாடி பாருங்க கட்டி வருதா? வராது. நீங்கள் அப்படி வந்து இது பண்ணையில ஆழமாக போகையில் கீரை வந்து குறைச்சிட்டு ஓட்டையில் கத்தி கிட்ட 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 வெட்டும். அதே மாதிரி கட்டி வராதுன்னு வச்சுக்கோங்களேன். நீட்டாக மண் பார்க்கறதுக்கு இங்கே பாருங்க அப்படியே ரொம்பலாம் கட்டியே இல்லை. அந்த நாளை பாருங்க கட்டி தான் பூராமே கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கலப்பை ஓட்டணும். ஸ்ப்ரிங்கலப்பை ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா சோளக்காடு டயர் தார எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக போயிருந்துக்கிடும். அந்த மாதிரி வந்துருக்குது. ஆனால் உழவுக்கு அப்புறம் பாருங்க அப்படியே ஜம்முன்னு இந்த பக்கம் பாருங்க அந்த வயல் ஓட்டி முடிச்சிட்டோம். ஏழரை அந்த வயல் ஃபினிஷிங் பார்த்தீங்கல்ல.
உழவு ஓட்டின காட்டுக்கும் ஓட்டாத காட்டுக்கும் பாருங்க. அதே மாதிரி மறுபடியும் எதுக்காக டோர் தூக்கி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ரொட்டேட்டர் கத்தி வந்து முன்னாடி மண் வாரி போடக்கூடாது நண்பா. முன்னாடி வந்து கத்தி வாரி போடுது. நீங்கள் டோர் வந்து கீழே எப்பவும் கம்பெனியில் டோர் வந்து போட்டு கொடுப்பாங்க. மே ஓட்டையில் மேலே வந்து மே ஓட்டையில் போடுவாங்க, கீழே வந்து மே ஓட்டையில் போடுவாங்க. அதாவது உழவே வந்தால் வந்ததுன்னா ஓவராக நிறைவிக்கிட்டு வரும். அப்படியே உழவு வரலைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவிக்கிட்டு வரும். ஆனால் நம்மளுது அப்படி கிடையாது. ரொட்டேட்டருக்கு வந்து உழவு வரலைன்னா பின்னாடி வந்து டோர் நிறைவாது நண்பா. என்ன லைட் எரியுது? டோர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவாது, மண்ணை பொது பொதுன்னு விட்டுக்கிட்டு வரும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு விட்டு ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் மண் வந்து மண் வாரி போடுதா, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்டின காட்டுக்குள்ளே ரெண்டு சைடு ஓட்டின காட்டுக்குள்ளே நடுவில் வந்து ஓட்டாத காட்டுக்குள்ளே வரதுனால இந்த அளவுக்கு வாரி போடுது. நம்ம அதே உள்ளே போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், விளாக்குள்ளே கணக்காக வரும். அதாவது வெட்டுற மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டுற மண்ணை பின்னாடி தள்ளிக்கிட்டே இருக்கும் நண்பா. டோருக்கு போயிடும். டோர் வந்து மேலால் இருக்கிறதுனால மண்ணை பொது பொதுன்னு விட்டுட்டு வரும். மக்காசோளம் ஊன்னாலோ இல்லை ஏதாவது வெள்ளாமை பண்ணாலோ முளைப்பு ஈஸியாக முளைச்சி வரும். வண்டிக்கு மேஜராக சொல்ல போனால் லோடு இருக்காது. இப்போ அந்த மண்ணை மறுபடியும் மறுபடியும் முன்னாடி சொல்லிட்டு சொல்லிட்டு போட்டு வெட்டாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா டோரை வந்து தூக்கி போட்டிருக்கிறோம். ரெண்டாவது முன்னாடி ஒரு இன்ச்சு கம்பி வச்சுருக்குறோம். இந்த கம்ப்ளைண்ட்லாம் இப்போ வச்சுருக்கோம் நண்பா. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் தாராளமாக சொல்லுவேன், மைலேஜ் மணிக்கு நாலரையே நாலு நாலரையெல்லாம் தாண்டாது இந்த மண்ணுக்கு. ஈர மண்ணாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே தாண்டாது நண்பா. ஆனால் நீங்கள் ரொட்டேட்டர் கம்பெனியில் கொடுத்த வாக்கில் வச்சு ஓட்டினாலோ இல்லை இந்த மாதிரி முன்னாடி கொஞ்சம் கமுத்தி வச்சு ஓட்டி பாருங்க. இல்லை இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னே ஓட்டி இருந்தால் மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இல்லைன்னா டேங்கை ஃபுல் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் ஓட்டி இருந்துட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு லிட்டர் கேனை எடுத்து டீசல் ஊற்றி பாருங்க. ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃப்ரெண்டெல்லாம் மாற்றி பார்த்தீங்கன்னா போதும், மைலேஜ் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வித்த வேலையெல்லாம் எதுவுமே கிடையாது நண்பா. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்த புதுசில் மணிக்கு ஆறுலாம் கூட போயிருக்குது. எங்கள் அப்பா மீடியம் ஃபர்ஸ்ட்டில் போட்டு எக்கனாமிக் வீடியோவில் போட்டு அடித்தார். பத்து நிமிஷத்துக்கு ஒரு லிட்ரு, மணிக்கு ஆறு லிட்ரு போயிருக்குது. எங்கள் அப்பாலாம் வண்டி ஏன்டா எடுத்தங்கிற அளவுக்கு வெறுத்துட்டாரு. அப்புறம் கம்பெனியில் கேட்டதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் சீட்டாக இன்ஜின் வந்து கரெக்டாக சீ ஃபிட்டிங் ஆகிற வரலையும் சீ என்னமோ சொல்லி சொல்லுவாங்க, நமக்கு சரியாக தெரியல, ஓட்டாதீங்க. ஃபிட்டிங் ஆகிற வரலையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் மைலேஜ் போகும் அப்படின்ட்டாங்க. நாங்களும் ஒரு ஆயிரம் மணி நேரம் விட்டுட்டோம். சரி இன்ஜினு ஃபிட்டிங் ஆகும், கரெக்டாக சீட்டிங் ஆகும் அப்படின்ட்டு. ஆயிரத்தை தாண்டினுச்சு, ஆயிரத்தி ஐநூறை தாண்டினுச்சு, வேலைக்கு ஆகலை.
அப்புறம் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச நண்பர் இருக்கார். இந்த வித்த வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாண்டியர் எழுபத்தஞ்சி ஹெச்பி வச்சுருக்காரு. மணிக்கு பதிமூன்றரை லிட்ரு ஒரு மணி நேரத்துக்கு வாழைக்கட்டை ஓட்டுறதுக்கு. நார்மல் வாழைக்கு, செவ்வாழையாக இருந்தால் சேர்த்தி போகணும் நண்பா. அவர்கிட்ட கேட்டேன், தம்பி நான் இதெல்லாம் மாற்றி வச்சு தான் ஓட்டினேன், எனக்கு ஒன்றரை லிட்ரு ரெண்டு லிட்ரு குறையுது, ஆனால் ஃபினிஷிங் வந்து பார்த்தா நல்லா வெட்டுது, அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானாக கேட்கல, வாண்டடாக நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்துக்கிட்டு இருந்தார், டீசல் அதிகமாக போகுதுன்னு சொல்லி சொன்னேன், இந்த மாதிரின்னு சொல்லி சொன்னார். அதுலேருந்து நானும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு செட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக செட் ஆகும், ஆகாத போகாது. வீடியோ வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வண்டியில் வந்து டவுட்டாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே பாய். வீடியோ வந்து இதோட என் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் நண்பா. Okay bye. Video வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காத ஒரு வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. Okay bye.